ஆதி முதலாகி ஆனந்த வடிவாகி நாத ஒளியாகி நம்பிக்கை பொருளாகி வேதம் புகழும் எங்கள் விநாயக பெருமானே, உன் பாதம் பணிந்தோம் எங்கள் பாட்டுக்கு புகழ் கூட்டு. காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே. அன்னையின் வடிவாக பெண் கேட்டு அடம் பிடித்தான், அப்பனே உலகென்று வலம் வந்து புகழ் படைத்தான். அன்னையின் வடிவாக பெண் கேட்டு அடம் பிடித்தான், அப்பனே உலகென்று வலம் வந்து புகழ் படைத்தான். தம்பிக்கு உடன் இருந்து வள்ளியை மனம் முடித்தான். தம்பிக்கு உடன் இருந்து வள்ளியை மனம் முடித்தான். சூட்சமமாக நின்று கணபதி குணநிதி வானத்தும் பூமிக்கும் நியாயத்தை வழங்கிய காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே. காக்கையின் உருவாகி அகத்தியர் முன் அமர்ந்தார். காக்கையின் உருவாகி அகத்தியர் முன் அமர்ந்தார். கமலண்டம் தனை சாய்த்து காவேரி ஓட வைத்தான். காக்கையின் உருவாகி அகத்தியர் முன் அமர்ந்தார். கமலண்டம் தனை சாய்த்து காவேரி ஓட வைத்தான். சூரபதுமம் கொண்ட ஆணவ குத்தரித்தான்.
சூரபதுமம் கொண்ட ஆணவ சுட்டரித்தான் தர்மத்தங்கீத என்னும் தமிழனும் முதலினும் ஆனந்த பெரும் ஞானத்தின் தலைவனே காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே. சிவனார் மகனே குணநிதியே காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே. கணபதியே கணபதியே.